கண்ணீர் ராசி நேர்களுக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க ராசி அதிபதி புதன் பன்னெண்டாம் பாவத்தில் பன்னெண்டாம் பாவத்துக்கு அதிபதி உடன் இருக்கிறார் அங்கே கேத்வையும் இருக்கின்றது ராசியில் சிவா ஏழாம் பாவத்தில் சனி அலைச்சல் அதிகமாக இருக்கும் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும் வீட்டில் விவாதங்கள் இருக்கும் ஆரோக்கியம் கெடும் வீண் செலவுகள் அதிகமாக இருக்கும் ஏதாவது கோயில் போயிட்டு வர்றதோ அல்லது வெளியே போய்ட்டு வர்றதோ அதனால் பணம் செயலும் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகி கொண்டு இருக்கின்றது ஆனால் பதினோராம் பாவத்தில் சுக்கர பகவான் இருக்கும் பொழுது லாபத்தை கொடுத்து கொண்டே இருப்பார் பத்தாம் பாவத்தில் குருவிற்கு நல்ல பேச்சை பேசுவீர்கள் தெய்வ நம்பிக்கை இருக்கும் தெய்வத்தை நம்புவீர்கள் பல பேருக்கு உபதேசம் செய்வீர்கள் அதனால் அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசி அதிபதி புதன் உங்கள் ராசியில் வர்றதுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லோருக்கும் மன நோய் குறையும் தைரியம் இன்க்ரீஸ் ஆகும் ரோகம் கம்மியாகவும் செலவுகள் கம்மியாகவும் ட்ராவல் முடியும் வீட்டில் இருப்பீங்க சந்தோஷமாக இருப்பீர்கள் வியாபாரிகளுக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல லாபம் இருக்கும் அது வெளிநாட்டு வியாபாரம் இருந்தாலும் சரி உள்நாட்டு வியாபாரம் இருந்தாலும் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்லாயிருக்கும் பதினா சிக்ஸ்டீன்த் ஆஃப் செப்டம்பருக்கு அப்புறம் நல்லா இருப்பீர்கள் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க இந்த பதினஞ்சு நாள் வீண் அழைச்சல் இருக்கும் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ஸ்திரமான இடத்துல போய் உட்காந்து தன்னுடைய வேலையை கவனிவீங்க அதில் உங்களுக்கு கண்டிப்பாக புகழ் வந்து சேரும் என்று சொல்வேன் எந்த ராகுக்கியமும் இருந்தாலும் குரு பகவான் பத்தாம் பாவத்தில் இருப்பதால் நீங்கள் பேசுகிற பேச்சிலேயே பல பேர் உங்களை மதிப்பாங்க நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க நல்லா படிப்பீங்க தைரியமாக இருப்பீர்கள் வயதானவர்களுக்கு சுமாரான காலம் என்று சொல்லுவேன் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் வீட்டில் இருக்கிற ஆண் பெண்களுக்கு எல்லோருக்கும் நல்ல காலம் வேலைக்கு போகின்ற ஆண் பெண்களுக்கும் சுமாரான காலம் தான் என்று சொல்வேன் ஆனால் பதினாறாம் தேதி பிற்பாடு எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீர்கள் என பரிகாரம் பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் பரிகாரம் பசுக்கு அகதி கீரையை வாங்கி கொடுங்க அல்லது ஏதாவது கீரையை வாங்கி கொடுங்க அல்லது மஜா வாழைப்பழம் வாங்கி கொடுங்க விநாயகர் கோயில் போயிட்டு நாலு சுற்று சுற்றிட்டு வாங்க எல்லோரும் ஒன்று சொல்லுவாங்க நான் சொல்கிறேன் இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது நாலு சுற்று விநாயகரை சுற்றிட்டு வந்துட்டு வீட்டில் ஒரு விளக்கு சாயந்தரம் பூஜை அறையில் கண்டிப்பாக ஏற்றுங்க தூபவத்தியே ஏற்றுங்க ஊதுவத்தி தூபவர்த்தி ஏற்றுங்க வீட்டில் வாசனை இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்தால் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள் நன்றி வணக்கம்